पिच्छे जुलदे यार, तू मां मां दी कसम इधर ही है।
காஷ்மீரின் தெற்கு பகுதியில் அமைந்துள்ளது பாய்சரன் பள்ளத்தாக்கு. இயற்கையின் வசீகரம் நிறைந்த இந்த பகுதியில் மிக முக்கியமான சுற்றுலா தளம் பகல்காம். உடலை ஊடுருவும் குளிர், வெள்ளி மலைகள், பச்சை போர்வை போர்த்திய புல்வெளி என பூலோக சொர்க்கமாக திகழும் பகல்காமுக்கு செல்லும் போது அது மிக மோசமான பயணமாக மாறும் என பூனேவைச் சேர்ந்த சந்தோஷ் ஜக்தாலேவால் நினைத்து கூட பார்த்திருக்க முடியாது. கூடாரத்தில் அமர்ந்து மலைகளை பார்த்து கொண்டிருந்த நேரத்தில் திடீரென்று துப்பாக்கிச் சத்தம் மலை முடுக்குகளை அதிர வைத்திருக்கிறது. என்ன நடக்கிறது என மூளை ஒரு முடிவுக்கு வருவதற்குள் அந்த பயங்கர சத்தம் தங்களை நெருங்கிவிட்டதாக கூறுகிறார் சந்தோஷின் மகன் அசாவரி. சந்தோஷ் மற்றும் அவரது உறவினரை கூடாரத்திலிருந்து வெளியே இழுத்த நான்கு பேர் கொண்ட கும்பல் கல்மாக்கள் எனப்படும் ஆறு இஸ்லாமிய சொற்றொடர்களை கூறும்படி கட்டளையிட்டதாகவும் அதனை சொல்ல சந்தோஷ் சிரமப்படும் வேளையில்தான் அந்த பயங்கரத்தை கண்ணால் கண்டதாகவும் சொல்கிறார் அசாவரி. ஆசையாய் வளர்த்த மகளின் முன்னால் சந்தோஷ் மீது மூன்று துப்பாக்கி குண்டுகள் செலுத்தியிருக்கிறார்கள் தீவிரவாதிகள். என்ன நடக்கிறது என மூளை ஒரு முடிவுக்கு வருவதற்குள் அந்த பயங்கர சத்தம் தங்களை நெருங்கிவிட்டதாக கூறுகிறார் சந்தோஷின் மகள் அசாவரி. உயிருக்கு போராடி கொண்டிருந்த நிலையில் சந்தோஷ் உள்ளூர் காவலர்களால் மீட்கப்பட்டு அருகிலுள்ள மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். தீவிரவாதிகள் நிகழ்த்திய இந்த வெறியாட்டத்தில் இருபத்தி எட்டு பேர் கொல்லப்பட்டுள்ளனர், பனிரெண்டு பேர் காயமடைந்துள்ளனர். இதில் தமிழர்களும் அடங்குவர். தனது கண்முன்னே கணவரின் உடல் துப்பாக்கி குண்டுகளால் துளைக்கப்பட்டதை பார்த்த கர்நாடகாவை சேர்ந்த பல்லவி தன்னையும் கொல்லும்படி கண்ணீருடன் கேட்டிருக்கிறார். ஆனால் பல்லவியின் கணவர் மஞ்சுநாத்தை சுட்டுக் கொன்ற தீவிரவாதிகள் இங்கு நடந்ததை உங்கள் பிரதமரிடம் போய் சொல் என கூறியதாக செய்தியாளர்களிடம் தெரிவித்திருக்கிறார். ஆண்களை மட்டுமே குறிவைத்து துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டதாகவும் அதற்கு முன்னர் ஒவ்வொருவரிடமும் நீ ஹிந்துவா முஸ்லீமா என தீவிரவாதிகள் கேட்டதாகவும் கூறுகின்றனர் இந்த துயரச் சம்பவத்தை நேரில் பார்த்தவர்கள். இந்த தாக்குதலுக்கு லஷ்கர் இ தொய்பாவின் கீழ் இயங்கும் தி ரெசிஸ்டன்ஸ் ஃப்ரண்ட் என்ற தீவிரவாத அமைப்பு பொறுப்பேற்றுள்ளது. இதனிடையே தாக்குதல்கள் நடத்தியவர்களில் மூன்று பேரின் உத்தேச ஓவியம் வெளியிடப்பட்டிருக்கிறது. இந்த தாக்குதலில் உயிரிழந்தவர்களின் உடல்கள் அவர்களது சொந்த ஊருக்கு கொண்டு செல்லப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. இந்த தாக்குதலால் பாதிக்கப்பட்டுள்ள தமிழர்களை பாதுகாக்கும் வகையில் முதற்கட்டமாக புதுடெல்லியில் உள்ள தமிழ்நாடு இல்லத்தில் சிறப்பு உதவி மையம் தொடங்க முதலமைச்சர் உத்தரவிட்டுள்ளார். இந்த உதவி மையத்தை தொடர்பு கொள்ள தமிழ்நாடு அரசு சார்பாக உதவி எண்களும் அறிவிக்கப்பட்டுள்ளன. தேசத்தையே உலுக்கியுள்ள இந்த தீவிரவாத தாக்குதலுக்கு மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி, தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டாலின் மற்றும் பிரதமர் மோடி உள்ளிட்டோர் கண்டனம் தெரிவித்துள்ளனர்.